இந்த இங்கிலாந்து டெஸ்ட் சீரியஸோட முக்கிய வீரர் வந்து ஓய்வு அறிவிக்க இருக்காரு. பூம்ரா, குல்தீப்க்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் டெஸ்ட்ல வாய்ப்பு இருக்காது அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. முக்கியமான வீரர்களை பார்த்தீங்கன்னா இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆர்சிபி அணி அடுத்த வருஷம் பேன் ஆகுமா, அதில் இருக்க பிளேயர்ஸோட கெதி என்ன, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். செகண்ட் டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு பெருமூச்சு விடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து இல்லை, அதே பிளேயிங் லெவனோட தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி வந்து களம் இறங்க இருக்காங்க. அதே டங்கு, ஓக்ஸு, ஒலி போப் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதே பிளேயிங் லெவனோட நாங்கள் வந்து சாகசம் பண்ணுறோம், சம்பவம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்க இருக்காங்க. இந்திய அணியை பொறுத்தளவுக்கு பல பிரச்சனைகள் உள்ள இருக்குது. யாரை வந்து இறக்கலாம் அப்படின்ற மாதிரி போச்சு. ஒரு சில பேருக்கு இன்ஜுரி இருந்துச்சு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதனால அவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு நிதிஷ்குமார் ரெட்டி வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூம்ராவும் குல்தீப்பும் தான் இறக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னிச்சு. பூம்ராவுக்கு ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் காரணமாக பார்த்தீங்கன்னா செகண்ட் டெஸ்ட்டில் அவர் வந்து இடம் பெறுறது ரொம்பவே கடினம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்திய அணியை பொறுத்தளவு செகண்ட் டெஸ்ட்டை ஜெயிச்சே ஆகணும், 1-1 அப்படின்றது சமநிலைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மாம்சா இருக்கட்டும், சுப்மன் கில்லா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு ஆலோசனையில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது டெஸ்ட்லாம் யாரெல்லாம் களமிறக்க போகிறாங்க அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சிராஜ், பிரசித் கிருஷ்ணா இந்த மாதிரி பல பேருக்கு இன்ஜுரிப்பா அப்படின்ற விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ செகண்ட் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இறக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் வந்து இவங்க இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பிரசித் கிருஷ்ணாவாக இருக்கட்டும், சிராஜா இருக்கட்டும், இவங்களுக்கு மேபி வந்து ரொம்ப இன்ஜுரி, அவங்களால விளையாடவே முடியாத கட்டம் சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னா ஆகாஷ் தீப்பும் பார்த்தீங்கன்னா ரெடியாகவே களத்தில் நிற்கிறாரு. அவரையும் ஹர்ஷ்தீப் சிங் வந்து அழகாக வந்து இறங்கிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லை ஓரளவு அவங்க விளையாடுறாங்க அப்படின்னா வாஷிங்டன் சுந்தரும் நிதிஷ்குமார் ரெட்டியும் கன்ஃபார்ம் வந்து செகண்ட் டெஸ்ட்டில் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவங்களாச்சும் எதுவும் தாக்கத்தை ஏற்படுத்துறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், 5 விக்கெட் வரைக்கும் ஓரளவு பார்த்தீங்கன்னா மேனேஜ் பண்ணி செம்மையாகவே பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்திய அணியை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை. அதுக்கப்புறமேட்டு படபடபடான்னு விக்கெட் போயிட்டு நின்று ஒரு 20 ரன்னு, ஒரு 30 ரன்னு, ஒரு 50 ரன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கிலாந்து அணி மாதிரி பார்ட்னர்ஷிப் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே ஒரு 370 ரன்னில் வந்து ஆல் அவுட் ஆகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 450, ஒரு 500 ரன்னு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க டாஸை ஜெயிச்சு இது பண்ணாங்க, நம்ம ஒரு 600 ரன் அன்னைக்கே எடுத்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாகவே ஜெயிக்க வாய்ப்பு இருந்திருக்கணும். டார்கெட்டை வந்து 370 சில்லறை வைக்காமல் நம்ம ஒரு 450 இல்லை ஒரு 500 கிட்ட ஒரு 420ன்னு ஒரு 70 ரன் எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தா கூட கண்டிப்பாகவே விக்கெட்டை வந்து படபடபடன்னு எடுத்திருக்கலாம். அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து தவறு பண்ணிட்டாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ முக்கியமான தகவல் என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோஹித் சர்மா, கோலி எல்லாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து வந்து T20 retire ஆனாங்க. டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ரிட்டையர் ஆனாங்க. இவர் சொல்லி முடிக்கிறாரு, பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு இதை போட்டு முடிச்சு விட்டு போயிட்டாரு. அஸ்வினுக்கும் நம்ம என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலாந்து சீரியஸோட வந்து ரவிச்சந்திரன் ஜடேஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா அவர்கள் வந்து டெஸ்ட்ல இருந்து ஓய்வு பெற போறாரு.
அவரால் எந்த அளவு விளையாட முடியுமோ அந்தளவு கான்ட்ரிபியூஷன் பண்ண போகிறாரு. பிசிசிஐட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டருமே கொடுத்துருக்காரு. பார்த்தீங்கன்னா ஒரு பர்மிஷனுமே கேட்டேன், இதோட நான் வந்து முடிச்சுக்கலான் இருக்கேன், ரிட்டையர் ஆகலான் இருக்கேன் அப்படின்ற ஒரு தகவலுமே போயிட்டுருக்கு. அது பார்க்கும்போது பிசிசிஐ அதுக்கு ஓகே சொல்லிட்டா சரிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி எதுவும் அலௌன்ஸ் பண்ணார் அப்படின்னா இந்திய அணி பொறுத்தளவு ஒரு ஆல்ரவுண்டராக இருந்து செம்மையாக கான்ட்ரிபியூஷன் பண்ணார். சமீப காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவு அவரால் தாக்கத்தை ஏற்படுத்த முடியலை. விக்கெட்டுகளும் பார்த்தீங்கன்னா அந்தளவு விழவும் மாட்டேங்குது. பேட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா அந்தளவு அவரால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியல. கடைசி விக்கெட்டில் அவர் தானே பார்த்து ஏற்றிக்கிட்டு இருந்தார் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் பழைய ஜடேஜாவெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பல ஐபிஎல் ஃபைனல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவன் பேக்கில் தட்டி விட்டுலாம் வந்து ஜெயிக்க வச்சிருக்காப்புல. அப்படி இருக்கும்போது அந்த பழைய ஜடேஜா வந்து இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஆல்ரவுண்டர் பட்டியலில் அவர் தான் நம்பர் 1ல இருக்கார். அப்படி இருந்தாலுமே வந்து அந்தளவு பர்ஃபார்மன்ஸ் இல்லைங்கனால இவங்க வேணான்னு சொல்கிறதுக்குள்ளே நம்ம போயிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா விராட் கோலியாக இருக்கட்டும், ரோஹித் சர்மாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒரு சூப்பரான முடிவு எடுத்தாங்க. ஜடேஜாக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோஸ் இருக்குது, மிகப்பெரிய ஒரு பட்டாளமே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஐபிஎல்லேருந்து இன்டர்நேஷ்னல் லெவல் நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிக்கும். அவரும் போகிறாரு அப்படின்னா வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த செவுருன்னு எத்தனை பேர்த்த தான் காவு வாங்க போகுது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கௌதம் மாம்ஸ் வந்ததுக்கு அப்புறமேட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வைக்கிறாங்களா இல்லை பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மிகப்பெரிய ஒரு புதிராகவே போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொன்னோம். இப்போ ஆர்சிபி அணியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பல வருடம் கழித்து பார்த்தீங்கன்னா கோப்பையை வந்து ஜெயிச்சாங்க. ஜெயிச்சு அடுத்த நாளே வந்து எவ்வளோ பெரிய ஒரு சம்பவங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் கண்ணை விட்டு போகல. அது இது ஆகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த டீம் வந்து பேன் ஆக போகுது அப்படின்லாம் ஒரு விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. அப்புறமேட்டு பிசிசிஐ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் நீங்கள் பர்மிஷன் வாங்கணும், இதை ப்ரோட்டோக்கால்லாம் இப்படி இருக்குது, நீங்கள் வந்து 4 நாள் கழிச்சு தான் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளாக வந்து சமூக வலைதளங்கள் ஃபுல்லாக என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ் தயால் மேலே வந்து ஒரு பெண் வந்து புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அது ரொம்ப சிவியராக போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் வந்து டீமில் ஆடுவாரா மாட்டாரா அப்படின்ற விஷயங்களுமே போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பிசிசிஐ ரூல்ஸில் ஒருவேளை இருந்துச்சு, இந்த மாதிரி கேஸ்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் பர்ஃபார்ம் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் அவரோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆல்ரெடி அவங்க அட்மின் அதுக்கப்புறமேட்டு அந்த ஊரில் நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கரும்புள்ளியாக நிறையாவே ஆர்சிபி அணிக்கெல்லாம் போயிட்டுருக்கு. கோப்பையை மட்டும் ஜெயிச்சுட்டு அவங்க நிறைய செலிப்ரேட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆர்சிபிக்கு வந்து நெகட்டிவாகவே வருது. அது எதனால அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இல்லை 18 வருஷத்துக்கு அப்புறமேட்டு அடிச்சனால இது கண்ணுப்பட்டு போயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஆர்சிபி அணியிலேருந்து என்ன நடக்க போகுது அடுத்தடுத்து. ஏன்னா எஸ்தயாலை பொறுத்தளவு அவங்க டீமுக்காக வந்து சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காரு. ரிங்கு சிங் வந்து பார்த்தீங்கன்னா 6 அடிச்சு இது பண்ணார், அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் அந்த இடத்துல. தோனி அவர்களை கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா 6 போனாலும் பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுப்பார். அந்த மாதிரி வந்து தலைவன் வந்து நிறைய சம்பவம் பண்ணியிருக்காரு. அவங்க டீமுக்காக நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்போ புவி ஒரு சில நேரம் ஸ்ட்ரகிள் ஆனால் கூட பார்த்தீங்கன்னா இவர் கொஞ்சம் நல்லா பண்ணுவார். ஹெய்சல்வுட்டுக்கு ஒரு பக்கபலமாக இருந்தது இவர் தான் சொல்கிறேன். நிறைய பேர் புவி தான் புவி தான். புவியோட ஒரு ஓவரில் 22 ரன் தான் இந்த தடவை கொடுத்தாரு. பழைய புவி கிடையாது. அதாவது நம்ம டெஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா சமியாக இருக்கட்டும், இஷாந்த் சர்மாவாக இருக்கட்டும், புவியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்க்கும்போது என்னமோ ஒரு ஸ்பின் பண்ணி என்னவாச்சும் பண்ணி விக்கெட்டுகளை எடுத்துருவாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து ஒரே ஒரு பூம்ராவை மட்டும் நம்பிக்கிட்டு நம்ம போகவே முடியாது. அவரை விட நிறைய பிளேயர்ஸை வளர்த்தணும். ஆனால் அதை பண்ணவே மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஆர்சிபி அணியில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. செகண்ட் டெஸ்ட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த பிச்சை பொறுத்தளவு கண்டிப்பாக வந்து பால் வந்து நல்லாவே ஸ்விங் ஆகும். இங்கிலாந்து அணி அதே பிளேயிங் லெவனோட தான் போக போகுது. இந்திய அணியை பொறுத்தவரைக்கும் பல மாற்றங்களை செஞ்சுட்டு வரப்போகிறாங்க. அதனால் வந்து இந்திய அணி கண்டிப்பாக வந்து அந்த பிரச்சனைகள்லாம் சார்ட் அவுட் பண்ணிட்டு வரோம் அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல தான் வருவாங்க. கண்டிப்பாக வந்து இப்போ சுப்மன் கில்லா இருக்கட்டும், ஜெய்ஸ்வாலாக இருக்கட்டும், கேஎலாக இருக்கட்டும், ரிஷப் பண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம ஃபார்மில் இருக்காங்க. இதே ஃபார்மோட அப்படியே வந்து கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா பல நூறு வருடங்கள் கழித்து 4-5 ஹண்ட்ரட் அடித்து தோத்தாங்க. அதெல்லாம் எதுவுமே நடக்காமல் நாங்கள் புது பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு வந்து தரமாக ஜெயிச்சு காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ஒன்று வந்து சமன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்திய அணியில் என்னென்ன மாற்றங்கள்லாம் செஞ்சால் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது, இல்லைப்பா இந்த பிரச்சனை இருக்க வரைக்கும் இவங்கெல்லாம் ஜெயிக்கவே மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.